ஒரு ஊருக்கு பக்கத்துல இருக்கிற காட்டுல ஒரு திருடன் இருந்தான். ஒரு நாள் இரவு அவன் பயத்தோட ஓடினான். தப்பிக்க எங்க போறதுன்னு தெரியாம அவன் போய் சேர்ந்தது ஒரு பழைய சிவன் கோவில். கோவிலுக்குள்ள நடுவுல ஒரு சிவலிங்கம் இருந்தது. அதுக்கு மேல தூசியும் இலைகளும் படிஞ்சி இருந்தது. அந்த இரவு முழுக்க திருடன் தூங்கவே இல்ல. பசியும் தூக்கமும் மறந்துட்டு அவன் அங்க உட்கார்ந்திருந்தான். மேலிருந்து மெதுவா நீர்த்துளிகள் விழுந்தது. அவனுக்கு தெரியாமலே அது சிவலிங்கத்துக்கு அபிஷேகமா ஆயிடுச்சு. அந்த இரவு மகா சிவராத்திரி. மெல்ல மெல்ல அவன் மனசு நல்லா மாறுச்சு. பயம் போய் மனசு சந்தோஷமா ஆயிடுச்சு. அப்போ சிவன் தோன்றி புன்னகையோட நல்லது பண்ணிட்டேன்னு அவன ஆசிர்வதிச்சார். அந்த நாளுக்கு பிறகு அவன் நல்ல மனிதனா மாறினான். இதுதான் மகா சிவராத்திரி கதை. நல்ல மனசோட இருந்தா சிவன் நம்ம எல்லாரையும் காப்பாத்துவார். ஓம் நம சிவாய.